ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, சென்னையில் வந்து இப்போ மேரேஜ் வந்து நடந்தது. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கடும் குளிரை கூட பொருட்படுத்தாம கல்யாணத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு எங்கள் அக்கா பையனுக்கு கல்யாணம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு வந்து நார்த்தில் உள்ள ராஜஸ்தானி பொண்ணு. இப்போ வந்து சரி சொல்லிட்டு அங்கே விரதம் வந்து ஃபஸ்ட்டே மொதல் நாளுக்கு மொதல் நாள் வீட்டிலையே வந்து வச்சுட்டாங்க. அதை பற்றி ஃபோட்டோ, ஏன்னா விரதம் வந்து பண்ணது நான் மேடையில் இருக்குது, அதில் வந்து அம்மா அப்பாவாக வந்து பையனுக்கு பண்ணுறது நானும் என் வீட்டுக்காரர் தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோட்டோ வீடியோலாம் என்னால் எடுக்க முடியல. யாரோ எடுத்த ஃபோட்டோ தான் உங்களுக்கு வந்து போட்டிருக்கேன். விரதம் வந்து மொதல் நாளுக்கு மொதல் நாள் நாங்கள் போயிருந்தோம். அப்படியே விரதம் வந்து முடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் மொதல் நாள் வந்து இந்திக்காரங்க வந்து இது மாதிரி உங்களுக்கு சங்கீத் அப்படின்னு வச்சுருந்தாங்க. அது ஒரு பிரம்மாண்ட முறையில் இருந்து அதை பற்றி வீடியோலாம் வந்து பார்ப்பீங்க, பாருங்கள். விரதம் வந்து இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கிடைக்கிற கொஞ்சம் நேரத்தில் நங்கநல்லூர் அங்கெல்லாம் வந்து கோயிலுக்கெலாம் வந்து போயிட்டு போனோம். நாங்களும் ஒரு ஆஞ்சநேயர் கோயில் வந்து பார்த்தோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு அம்மா கோயில் அங்கெல்லாம் வந்து பார்த்துருந்தோம். அவ்வளோதான், டைம் இல்லை. அப்புறம் கல்யாணம் வந்து சங்கீத் நடந்தது. சங்கீத்துக்கு எல்லா புது ட்ரெஸ்ஸு எல்லாமே எடுத்திருந்தது. ஃபுல்லாகவே மேக்கெல்லாம் போட்டு பிரமாதமாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எல்லாருமே டான்ஸு, குடும்ப உறுப்பினர்கள் அத்தனை பேரும் டான்ஸு. இப்போ பாருங்கள், என் பேத்திலாம் வந்து வந்திருந்தா. இது நான் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் தான் வந்து 2-3 வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து நான் பார்க்குறேன். உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், சித்தா படத்தில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ கூட ஒரு படத்தில் அவள் நடிச்சுக்கிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் நான் பார்க்கவே இல்லை, இப்போ தான் அவளை பார்க்குறேன். இப்போ கூட ஒரு புது படத்தில் தான் அவள் நடிச்சுக்கிட்டு இருக்கா. அது என்ன படம் என்னன்னு நான் இப்போ சொல்ல விரும்பலை, உங்களுக்கு சீக்கிரமாகவே வரும். எல்லாருமே டான்ஸு, அவர் டான்ஸு, எல்லாருமே ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே வந்து டான்ஸ் ஆடினாங்க. எல்லாருமே டான்ஸ் ஆடிருக்காங்க. ஃபுல்லாகவே சங்கீத் ரொம்ப சூப்பராக நடந்தது. ஏன்னா அவங்க வந்து வடக்க உள்ளவங்க ராஜஸ்தானி அப்படின்னால அவங்களுக்கு வந்து சங்கீத் வந்து கண்டிப்பாக வந்து வேணும் அப்படின்னால சங்கீத் வந்து டான்ஸ்லாம் வந்து நான் போட்டிருக்கேன். மொட்டை மாடியில் தான் ரூம் கொடுத்துருந்தாங்க. மடிப்பாக்கத்தில் தான் வந்து ஹாலில் வந்து நடந்தது பாருங்கள். சாப்பாடு எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. மொட்டை மாடியில் தான் ரூம் கொடுத்துருந்தாங்க. நாங்களும் அங்கே தான் வந்து ஸ்டே பண்ணினோம். இப்போ வந்து கல்யாணம் வந்து நான் தான் பண்ணி வச்சேன் அப்படின்னால என்னால் ஃபோட்டோ எடுக்க முடியும். சங்கீதம் மட்டும் தான் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா கல்யாணம் வந்து நான் வீட்டுக்காரர் தான் பண்ணணும் அப்படிங்கிறனால ஃபோட்டோ வீடியோலாம் வந்து நான் எதுவுமே எடுக்கலை. மொபைலே எடுத்துகிட்டு வரல. மொட்டை மாடிலே வச்சுட்டு ரூம்லேயே வச்சுட்டு வந்துட்டேன். பாருங்கள், என்னோடய சிஸ்டர் பாருங்கள். ஃபுல்லாகவே இப்போ பொண்ணு மாப்பிள்ளை வந்தாச்சு. இப்போ வந்து சினிமா இது மாதிரி போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து மறைச்சிருக்கேன். ஃபுல்லாகவே வந்து போட்டு சூப்பராக வந்து வந்தாங்க சொல்லலாம்.
ரொம்ப சூப்பராக அந்த சங்கீத்துக்கு என்ட்ரன்ஸ் ஆகிறாங்க. அப்போ வந்து போட்டிருந்தாங்க பாருங்கள், எப்படி வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். திருநெல்வேலிலேருந்து உறவுக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே வந்து வந்திருந்தாங்க. எல்லா ஊர்லேருந்தே நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க. ரிலேஷன் எல்லாருமே வந்திருந்தாங்க. ஆனால் நம்ம தமிழ் முறைப்படி கல்யாணம் பண்ணால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முறைப்படி தமிழ் முறைப்படி தான் நாங்கள் கல்யாணம் பண்ணோம். பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா சங்கீத் மட்டும்தான் வந்து பண்ணது. அதனால் எங்கள் முறைப்படி, ஏன்னா அவள் இங்கே வரவ தான் அப்படின்னால அது முறைப்படியே கல்யாணம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அது முறைப்படி தான் கல்யாணம் வந்து பண்ணிச்சு. ஃபுல்லாகவே டான்ஸு தான். அப்புறம் நிறைய போட்டிகள்லாம் வந்து வச்சுருந்தாங்க. நிறைய போட்டிகள், அதாவது அவங்க ஃபேமிலியில் இங்கே உள்ள ஃபேமிலி நிறைய போட்டிகள்லாம் வந்து வச்சுருக்காங்க. அவங்களுக்கு வந்து வடக்க வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி அவங்களுக்கு வந்து டான்ஸு தான் வந்து மெயின் அப்படின்னா டான்ஸு தான். இங்கே தான் வரோம் அப்படின்னால அவங்க முறைப்படியே கல்யாணம் வந்து பண்ணலை, எங்கள் முறை உங்கள் முறைப்படியே பண்ணிக்கோங்க சொல்லிட்டாங்க. அதனால் எங்கள் முறைப்படியே நாங்கள் வந்து கல்யாணம் வந்து பண்ணிட்டோம். பிராமின் முறைப்படி வந்து கல்யாணம் பண்ணியாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதே தமிழ்நாட்டு பொண்ணு அங்கே போகுதுன்னா இப்போ வந்து அவள் வந்து இங்கே தான் வந்து வந்திருக்கா, நம்ம தமிழ்நாட்டு மருமகள் ஆக போகிறா அப்படின்னாலே எங்கள் முறைப்படியே நாங்கள் பண்ணிட்டோம். இப்போ வந்து இதே வந்து தெரிஞ்சவங்க வந்து ராஜஸ்தானி பையனை கல்யாணம் பண்ணியிருக்காங்கன்னா அவங்க வந்து சொல்லிட்டாங்க எங்கள் முறைப்படி தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஏன்னா பொண்ணு அங்கே போகுது, ஆனால் இப்போ இங்கே போகுதுனால இவங்க முறைப்படி வந்து பண்ணியாச்சு. உங்களுக்கு காப்பிரைட் வந்துடும் அப்படின்னால நான் வந்து பாட்டே போடலை. எல்லாருமே டான்ஸ் ஆனாங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வந்து அவங்க ஃபேமிலி சரி எங்கள் ஃபேமிலி சரி எல்லாருமே வந்து சூப்பராக எங்கள் ரிலேஷன் எல்லாமே வந்து நல்லா டான்ஸ் ஆடினாங்க. பேத்தியெல்லாம் சூப்பராக டான்ஸ் ஆடினா. அவள் சினிமாவில் இருக்கா கேட்கணுமா, அப்படி ஒரு டான்ஸ் ஆடினா சூப்பராக. அப்போ ஷூட்டிங் நடந்தது மொதல் நாள் கூட வந்திருந்தா. நல்லா சூப்பராக டான்ஸ்லாம் ஆடினா.
இது அவங்க ராஜஸ்தானி சேர்ந்தவங்க, அவங்க ரிலேஷன் ரெண்டு பேரும் போட்டி போட்டு டான்ஸ் ஆடினாங்க. எல்லோரும் ஆடின டான்ஸுமே நல்லா இருந்து, அடுத்து விளையாட்டு அது இது எல்லாமே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு, அப்புறம் வந்து மறுநாள் காலையிலே வந்து கல்யாணம் வச்சுட்டாங்க. சாயந்தரமே அன்றைக்கி வந்து கல்யாணம் முடிஞ்சிட்டு அன்றைக்கி சாயந்தரமே நாங்கள் கிளம்பிட்டோம். 5 மணிக்கு வந்து பொண்ணுக்கு ட்ரெயின் அப்படின்னால நாங்கள் முடிய 4 மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் கூட விளையாடல் ஏதோ வச்சாங்க, அதை நாங்கள் பார்க்கல. சாப்பிட்டுட்டு 4 மணிக்குனால உடனே வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் 5 மணிக்கு வந்து மண்டபத்தை காலி பண்ணுறாங்க. அதனால் நாங்கள் வந்து எல்லாருமே வந்து கிளம்பிட்டாங்க, நாங்களும் கிளம்பிட்டோம். அப்புறம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பக்கத்தில் இருக்கிற 2-3 கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு பீச் அதுன்னு போயிட்டு அப்புறம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்து நல்ல ஒரு என்ஜாய் பண்ணோம். 4 வருஷத்துக்கு அப்புறம் நான் தமிழ்நாட்டுக்கு வரேன். என் உறவுக்காரங்க கல்யாணம் அப்படின்னு இன்னொரு பொண்ணு இருக்கும், அவளுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும். கல்யாணம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா என் உறவுக்காரங்கள்லாம் எல்லாருமே சென்னையில் இருக்காங்க, இங்கே இருக்காங்க, யாருமே பார்த்தல. இந்த கல்யாணத்து மூலமாக நம்ம எப்போ ஏன் போகிறோன்னா நிறைய பேர் உறவுகள் வருவாங்க, அவங்க கூடலாம் பேசி ரொம்ப நாளாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்த்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் டெல்லியில் இருக்கிறனால எந்த ஒரு ஃபங்க்ஷனுக்கும் நான் போனது கிடையாது, கல்யாணத்துக்கு மட்டும்தான் நான் போகிறேன். டான்ஸ் எல்லாமே அவங்களாம் எல்லாருமே டான்ஸு ப்ராக்டிஸ் பண்ணி நல்லாவே ஆடினாங்க. எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபுல்லாகவே டான்ஸ் தான். அந்த வீடியோ ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டான்ஸ் தான். ரொம்ப நல்லாயிருக்கும். பாட்டெல்லாம் போட்டு வச்சு சரி காப்பிரைட் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எப்போவுமே பாட்டு போட மாட்டேன். சரி நம்ம பேசியே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போடுறேன். இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், சித்தா படத்தில் வந்து நடிச்சிருப்பா சகஸ்ராசி. பாருங்கள், அவள் இதை டான்ஸ் ஆடினா சூப்பராக டான்ஸ் ஆடினா, பிரமாதமாக ஆடினா. இப்போ கூட ஒரு படத்தில் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த படம் அதெல்லாம் வந்து வெளியில் சொல்லாமல் தெரியல, இப்போ சீக்ரெட்டாக வச்சுருக்கா. அப்புறம் உங்களுக்கு வந்தாலே தெரியும். ரொம்ப சூப்பராக டான்ஸ் ஆடினா. இப்போ வந்து அப்போட இப்போ கொஞ்சம் நல்லா வளர்ந்துட்டானா.
என்ன அழகாக டான்ஸ் பாருங்கள், சூப்பராக டான்ஸ் ஆடுறா. நல்லா ஹைட்டாக வளர்ந்துட்டா. அந்த படத்தில் கொஞ்சம் சின்ன பொண்ணாக தான் சேட்டை அப்படின்னு இதில் நடிச்சிருப்பாள். அவள் தான் ஹீரோயின் மாதிரி இந்த படம் ஃபுல்லாகவே. ஸோ நிறைய அவார்டு கிடச்சிது. கிட்டத்தட்ட அவளுக்கு நிறைய 5-6. அவங்க வீட்டுக்கு நான் போகல, போனால் அந்த அவார்டெல்லாம் நான் பார்த்துருப்பேன். அவங்க வீட்டுக்கு போக டைம் இல்லை. இப்போ வந்து நிறைய அவார்டு வந்து அவளுக்கு கிடச்சிது. துபாயில் வந்து கொடுத்துருந்தாங்க. துபாய்க்கு கூட போயிட்டு வந்தா அவள். துபாயில் போய் அவார்டு வாங்கிட்டு வந்தா. அப்புறம் அந்த ஒரே படத்தில் நடித்து 5-6 அவார்டு, விகடன் அவார்டு கிடச்சிது. அப்புறம் துபாயில் ஒரு அவார்டு கிடச்சி, அப்புறம் சென்னையிலே ஒரு 5-6 அவார்டு கிடச்சி, நிறைய அவார்டு வந்து கிடச்சிருக்கு. எக்கச்சக்கம் வீட்டில் வச்சுருக்கேன் அப்படின்னா எனக்கு வந்து வீட்டில் போனால் வந்து பார்த்தோன்னா நம்ம எடுத்துருக்கலாம், நம்ம போகல அங்கே. சரி இன்னொரு தடவை போவோம், டைம் இல்லை. ஆனால் எப்படி எவ்வளோ அழகாக சூப்பராக வந்து டான்ஸ் ஆடினா. எல்லாருமே ஆடினாங்க, ரிலேஷன் எல்லாருமே வந்து டான்ஸ் ஆடினாங்க. ரொம்ப சூப்பராக இருந்து எல்லாருமே வந்து பாராட்டினாங்க. எவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடுறா பாருங்க. எல்லாருமே எல்லா டான்ஸையும் ரசித்து பார்த்தாங்க. ஏன்னா மொதல் நாள் வந்து ராத்திரி 7 மணிக்கிட்ட தான் ஆரம்பிச்சிது. 2-3 மணி நேரம் கிட்ட வந்து ஆரம்பிச்சு, லேட்டாக தான் ஆரம்பிச்சிது. ஒரு 7-8 மணி. ஏன்னா ஃபுல்லாக ஃபோட்டோ வீடியோ எல்லாம் எடுத்து 7-8 மணி ஆயிடுச்சு. முடியும் போது ஒரு 10 மணி, 3-4 மணி நேரம் ஃபுல்லாகவே டான்ஸ் தான். ஏன்னா அவங்க ரிலேஷன் ஃபுல்லாக ஆடணும், எங்கள் ரிலேஷன் ஃபுல்லாக ஆடணும். அது மாதிரி எல்லாருமே டான்ஸ். நான் வந்து அவ்வளவுமே போடல. அவ்வளவும் போட்டால் ஒரு மணி நேரம் எக்கச்சக்கம் வந்து போடலை. நிறைய பேர் வந்து டான்ஸ் ஆடினாங்க. எங்கள் சைடுனால இவளுக்கு கல்யாண பையன் வந்து இவளுக்கு மாமா, அதனால் எங்கள் சைட்லேருந்து எல்லாருமே டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக எல்லாருமே டான்ஸ் ஆடினாங்க. அவங்க ரிலேஷனுமே ராஜஸ்தான்லேருந்து நிறைய ரிலேஷன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்திருந்தாங்க. அவங்களும் நல்லா டான்ஸ் ஆடினாங்க. நீ சினிமா பாட்டு போட்டு பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ சினிமா பாட்டு வேறு எதையும் போட்டால் உங்களுக்கு வந்து இதாயிருன்ட்டு போகல. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் லாஸ்ட்டில் மாப்பிள்ளை பையனும் கூட வந்து ஆடினான் பாருங்கள்.
நான் சரி சும்மா எல்லாத்தையும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். ரொம்ப முக்கியமானவங்களை தான் கொடுது, உறவுக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு, ரொம்ப முக்கியமானவங்களை மட்டும்தான் வந்து நாங்கள் கூப்பிட்டுருந்தோம். ரொம்ப நிறைய பேரெல்லாம் வந்து கூப்பிடலை. சென்னையில் நடந்து அப்படின்னால வந்து பார்த்தீங்கன்னா சென்னையிலே வச்சுருந்தோம். ஏன்னா ராஜஸ்தான்லேருந்து அவங்க வரணும், நாங்கள் திருநெல்வேலிலேருந்து வரணும் அப்படிங்கனால சென்னையில் வந்து மேரேஜ் இருந்தோம். நான் முதல்ல அந்த திருநெல்வேலியில் வச்சுருந்தா இன்னும் வந்து நல்லா இருந்திருக்கும். ஆனால் திருநெல்வேலியில் வந்து வைக்கல, நாங்கள் வந்து இங்கேயே வந்து வச்சுருந்தோம். தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா வீடியோ வந்து பாருங்கள். நிறைய வந்து ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். நிறைய ஃபுல்லாகவே டான்ஸு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா மறக்காமல் வந்து ஃபுல்லாகவே பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். அடுத்து இன்னொரு பொண்ணு அவங்களும் வந்து ஆடினாங்க. அவங்க ரிலேஷன் தான், அதுவும் சின்ன பொண்ணு தான். அந்த பொண்ணு நல்லா ஆடிச்சு பாருங்கள். அப்புறம் மாப்பிள்ளை பையன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து சேர்ந்து ஆடினாங்க. அப்புறம் பொண்ணு ஆடிச்சு, அதை நான் போடலை. பொண்ணு வந்து நிறைய இதுக்கு டான்ஸு எல்லாமே சூப்பராக இருந்தது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஆடின டான்ஸு. தொடர்ந்து வந்து வீடியோ பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். ஏன்னா அங்கே ஸ்டேஜில் வந்து ஆடும்போது நல்ல பாட்டு மியூசிக் அதெல்லாம் போட்டு வைக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னும் நிறைய பேர் ஆடினாங்க, பொண்ணு ஃப்ரெண்ட்ஸோடு ஆடினாங்க. அதெல்லாம் நான் போடலை. நான் சரி கொஞ்சம் இதை மட்டும்தான் நான் போட்டிருக்கேன், மற்றபடி எதுவும் நான் வந்து போடலை. எல்லாருமே சூப்பராக டான்ஸ் ஆடினாங்க. இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளை எல்லாருமே டான்ஸ் ஆடுறாங்க. பொண்ணு மாப்பிள்ளையும் சேர்ந்து ஆடுறாங்க. அதெல்லாம் ஃபேஷனாக போச்சு. இப்போ பொண்ணு ஆடுறது, மாப்பிள்ளை ஆடுறது, பொண்ணு மாப்பிள்ளையும் சேர்ந்து ஆடுறது ரொம்ப ஃபேஷனாக போச்சு. நார்த்தில் உள்ள மாதிரியே இப்போ வந்து பார்த்திங்கன்னா சவுத்துலேயே ஆடுறாங்க. அதே மாதிரி தான் இப்போ எல்லாருமே வந்து டான்ஸ் ஆடுறாங்க. இப்போ ரொம்ப ஃபேஷனாக எல்லாமே அப்படி தான் இருக்குது.
எல்லாருமே அதுமாதிரி லெஹங்கா சோலி எல்லாமே அந்த மாதிரி ட்ரெஸ் தான் வந்து போட்டுக்கிறாங்க. லெஹங்கா சோலி எல்லாம் தான் இங்கேயும் சங்கீதா எல்லாம் வந்து வச்சுருக்காங்க. இப்போவே எல்லா இடமே தமிழ் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா கலாச்சாரமே நிறைய வந்து மாறிப்போச்சு. இப்போ இங்கேயுமே இந்த மருதாணி ஹல்தி வைக்கிறது. இப்போ சங்கீத்தும் போது ஃப்ரீ மெஹந்தி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அவள் எல்லாருக்குமே ஃப்ரீ மெஹந்தி வந்து போட்டு விட்டாங்க. ஃப்ரீயாக நீங்கள் மருதாணி போடணுன்னா ஃபஸ்ட்டே வச்சுட்டு நீங்கள் மட்டுமே பார்த்துக்கலாம். நாளுக்கு போட்டால் ஒரு கைக்கு வந்து போட்டால் ஆரம்பித்த உடனே வந்து உட்காந்துட்றாங்க. 7 மணிலேருந்து 9 மணி வரையும் ஃபுல்லாகவே வந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு கை வந்து எல்லாமே போட்டு விட்றாங்க. அதேமாதிரி நாங்களும் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தோம் ஃப்ரீ மெஹந்தி. இப்போ நார்த்து மாதிரியே வந்து சவுத்தும் வந்து ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். இப்போ நார்த்து சவுத்து எல்லாமே இந்த கல்யாணத்தில் என்ன ஸ்பெஷல்னால் நார்த்து சவுத்து வந்து கலந்தாச்சு. ராஜஸ்தானி பொண்ணு பையன் இங்கே அப்படின்னால உங்களுக்கு வந்து பார்த்தா நார்த்தும் சவுத்தும் கலந்ததுனால சாப்பாடு எல்லாமே கலந்து நாங்கள் போட்டோம். ஏன்னா அவங்களுக்கும் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாமே வந்து கலந்து தான் வந்து போட்டது சாப்பாடு எல்லாமே. ரொம்ப சூப்பராக எல்லாமே நல்லா இருந்து எல்லோரும் வந்திருந்தாங்க ஃபுல்லாகவே. அந்த கல்யாணத்துக்கு வந்து நான் தான் வந்து பார்த்தீங்கன்னா மேடையில் இருந்ததுனால என் மொபைலை வந்து மாடியிலே ரூம்லேயே வச்சுட்டு வந்துட்டேன். அதனால் எதுவுமே எடுக்கலை. ஊஞ்சல் அது எல்லாமே வந்து எதுவுமே, ஏன்னா மொபைலை கையில் வச்சு பேக்கை யார்ட்டையாவது கொடுத்துட்டு போனால் பொறுப்பாக பார்த்துக்க மாட்டேங்கிறாங்க. பேக்கை கையில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு செருப்பு மொபைல் எல்லாமே ரூம்லேயே போட்டு வந்துட்டேன். மொபைலை நான் கொண்டே வரல. அதனால் சங்கீத் மட்டும்தான் இந்த எடுத்தேன். ஏன்னா நம்ம கொடுத்துட்டு அந்த பேக் கொடுக்குறோம், மொதல் நாள் அப்போயே கொடுக்கும்போதே விரதத்துக்கே அங்கேயும் இங்கேயும் பேக்கை எடுத்துகிட்டு போயிடுறாங்க. கொடுக்கும்போதே பேக் அங்கே தூக்கிட்டு போயிட்றாங்க, இங்கே தூக்கிட்டு போயிட்றாங்க. பயமாக இருந்துச்சு. அதனால் நான் வந்து வேண்டாம்னு சொல்லிவிட்டு கொண்டே வந்து போகலை. கொண்டே வர வேண்டாம்னு சொல்லிட்டு ரூம்லேயே வந்து நான் வச்சுட்டேன். மாப்பிள்ளை மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே சேர்ந்து டான்ஸ் ஆடுறாங்க பாருங்கள், நல்லாயிருக்கும். எல்லாமே இப்போ நல்லா மெகந்தி போடும்போதுமே ஹல்தி அது நிறைய ஃபங்க்ஷன். நார்த்தில் வந்து பார்த்தா நிறைய பேர் பானையெல்லாம் போய் அலங்காரம் பண்ணி போய் தூக்கிட்டு வருவாங்க. அது வேறு மாதிரி இருக்கும். குதிரையில் வந்து வருவாங்க. ஆனால் அதெல்லாம் இங்கே வைக்கலை. குதிரையில் வந்து மாப்பிள்ளை அழைப்பு வைப்பாங்க. ஆனால் மாப்பிள்ளை அழைப்பே வந்து வைக்கலை. ஏன்னா அவங்களுக்கு தெரியாதுன்னா எல்லா ஏற்பாடும் நாங்களே வந்து பண்ணிட்டோம். அதனால அங்கேயே குதிரையும் வரல, மாப்பிள்ளை அழைப்பே வந்து வைக்கலை. உங்களுக்கு மாப்பிள்ளை அழைப்பு இல்லை. தமிழ்நாட்டு பொண்ணு அப்படின்னா கண்டிப்பாக அந்த மாப்பிள்ளை அழைப்புலாம் வந்து வச்சுருப்பாங்க.
தொடர்ந்து வந்து வீடியோ பாருங்கள். டான்ஸ் எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு டான்ஸ்லாம் பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ எல்லாருமே டான்ஸ் ஆடுறாங்க. இப்போ மாப்பிள்ளை பொண்ணு எல்லாருமே கண்டிப்பாக டான்ஸ் இல்லாததே சொல்லலாம். நார்த்து மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் எல்லாமே மாறி போயிடுச்சு. அதனால எல்லாருமே டான்ஸ் ஆடுறது பாடுறது எல்லாமே வந்து எல்லா இடத்துலையுமே வந்து இருக்குது. கல்யாணம் வந்து ரொம்ப சிறப்பாக நடந்து ரொம்ப சந்தோஷம். நிறைய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். தொடர்ந்து வந்து பாருங்கள். பார்த்தா தான் வாட்ச் ஹவர்ஸ் வரும். இன்னும் ஒரு 400 500 வாட்ச் ஹவர்ஸ் வந்து வரணும். வந்துடுச்சுன்னா அப்புறம் தான் மானிட்டைசேஷனுக்கு வந்து அப்ளை பண்ணி பார்க்கணும். அப்படி தரலைன்னா சீரியல் இதை வச்சுட்டு மறுபடியும் வைக்கணும். அதனால் தொடர்ந்து வீடியோக்கெல்லாம் வந்து பார்த்து ஆதரவு கொடுங்க. சாப்பாடு பாருங்கள், ஃபுல்லாகவே நல்லா கவனிச்சிருந்தாங்க. சாயந்தரம் போண்டா, அப்புறம் வந்து அல்வா, ராத்திரி சாப்பாடு, காலைல சாப்பாடு எல்லாமே நல்லா வந்து போட்டிருந்தாங்க. சூப்பராக டான்ஸு எல்லாமே வந்து நல்லா இருந்தது. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பேத்தி ஏற்கனவே போட்டிருந்தேன்னு நினச்சேன் அந்த டான்ஸு. இது சினிமாவில் இருக்கிறனால ரொம்ப சூப்பராக வந்து அவள் டான்ஸ் ஆடுறாள். உண்மையிலே ரொம்ப அழகாக வந்து ஆடிருந்தா. இப்போ நல்லா பெரிய பொண்ணாகிட்டா. சித்தா படத்தில் நடிக்கும்போது கொஞ்சம் சின்ன பொண்ணாக தான் இருந்தா. இப்போ நல்லா வளர்ந்துட்டா. தொடர்ந்து வீடியோ வந்து பாருங்கள், ஆதரவு கொடுங்க. நிறைய வீடியோக்கள் வந்து நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக பார்த்து ஆதரவு கொடுங்க. எல்லாருக்குமே டான்ஸ் வராது. நானும் வந்து மேடையில் இருந்து எனக்கெலாம் சுத்தமாக டான்ஸே வரல. டான்ஸே வந்து தெரியாது. அதனால் சுத்தமாக வந்து எனக்கு டான்ஸே வந்து தெரியாது. மேடையில் கொண்டு விட்டு நீயும் டான்ஸ் ஆடு அப்படின்னாங்க. போனேன். அந்த ஆனால் வயசானவங்க கூட நிறைய பேர் வந்து நல்ல டான்ஸ் ஆடினாங்க பார்த்தேன். வயசானவங்க அவங்க கூட அவ்வளோ சூப்பராக வந்து ஆடினாங்க. நிறைய ஜென்ஸு லேடிஸு எல்லாருமே ஆடினாங்க. ஆனால் அது எல்லாருக்குமே டான்ஸ் எனக்கு வந்து டான்ஸ் ஆடலாம் அந்த அளவுக்கு தெரியாது. அதனால் டான்ஸு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டேன்.
ரொம்ப சூப்பராக டான்ஸ் ஆடுறாங்க. அந்த படத்தில் வந்து உங்களுக்கு டான்ஸ் அதெல்லாம் வந்து கிடையாது, சும்மா நடிப்பு மட்டும்தான் இருந்துச்சு. இருந்தாலும் நல்லா அவள் டான்ஸ்லாம் ஆடுவாள். பொதுவாக ஒல்லியாக இருக்கும்போது இருக்கிறவங்களே நல்லா வந்து டான்ஸ் ஆடுவாங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நிறைய வந்து வீடியோ வந்து போட்டிருக்கேன், ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து வந்து வீடியோ எக்கச்சக்கம் நான் வந்து போட்டிருக்கேன். இருந்தாலும் சரி, நிறைய பேர் பார்த்தாங்கன்னா சீக்கிரமே மானிட்டைசேஷன் வந்து கிடைச்சிரும். ஆனால் நிறைய பேர் வந்து உங்களுக்கு வந்து பார்க்கல, அதனால தான் இருக்கும். 1 லட்சம் பேர் இருந்தாலே வந்து கிட்டத்தட்ட நல்லா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மானிட்டைசேஷன் வந்து கிடைக்கும். கிட்டத்தட்ட நான் 200-300 வீடியோக்கள் போட்டு கூட எனக்கு கிடைக்கல. நிறைய வந்து டெலிட் பண்ணிட்டேன். 2 வருஷம் முன்னாடியே ரீயூஸ்டுன்னு இது பண்ணிட்டாங்கன்ட்டு ஃபுல்லாகவே டெலிட் பண்ணிவிட்டு, அப்போ வந்து டெலிட் பண்ணும்போது வெறும் 600 தான் வாட்ச் ஹவர்ஸ் வந்து. இப்போ கஷ்டப்பட்டு கொண்டு வந்து ஃபுல்லாகவே புதுசாக வந்து போட்டு வந்து கொண்டு வந்திருக்கேன். இப்போ கிடைக்கலைன்னா மறுபடியும் வந்து பழசெலாம் வந்து அழிக்க வேண்டியதாக இருக்கும். தொடர்ந்து வந்து வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து போடுற எல்லா வீடியோவையும் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன். மறக்காமல் வந்து பாருங்கள், ஆதரவு கொடு. உங்களுக்கு மோட்டிவேஷ்னல் வீடியோவும் நிறைய வந்து போட்டிருக்கேன், எல்லாமே பாருங்கள். கல்யாணம் வந்து யாரோ எடுத்து இந்த இது மட்டும்தான் கிடச்சிது பாருங்கள். கல்யாணம் பொண்ணுக்கு வந்து மடிசாரெலாம் உடுத்திருந்து ரொம்ப அருமையாக இருந்தது, அழகாக இருந்தது. பொண்ணுக்கு மடிசார் உடுத்தியிருந்தாங்க. சாப்பாடு எல்லாமே நல்லா இருந்தது. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தான் வைக்கிறாங்க. நன்றி, வணக்கம்.